விதி விதி துன் இறையார் கழற்கென் என் கைதான் தலை வைத்து கண்ணே ததும்பி வெதும்பி உள்ளம்.
உள்ள பொய்யாத போற்றி செய்ய செய்ய போற்றியெனும் கைதான் நெகிழவில்லேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே.
உள்ளேன் புரந்தர மாலயன் வாழ்வு குடிகெடினோம் நல்லேன் நினதடியாரோடு அல்லா நரகம் புகினோம்.
எல்லே திருவருளாலே திருக்கருத்தில் இறைவா உள்ளே பிற தெய்வம் உன்னையல்லாதெங்கள் உத்தமனே.
உத்தமனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மன தொடுமால் இவன் என்ன மன நினைவில்.
ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவனும் தத்தமன தன பேசை நாடுகள் காவதுவே.
பாவமுன்னால் தக்கன் வேள்வி தகர்த்து நின்று நெஞ்சமதி ஆவாயன் தாய் என்று அவிதாயில் நம்மவரவரே.
மூவரிலே எம்பிரானோடும் எண்ணி நாடுவனே தேவரிலே இருமாயன பாவம் தீர்ந்தவரே.
தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாதிரஞ்சேன் தவமே சிறந்த அருவினையே உனக்கன்பருளால்.
சிவமே பெரும் திருவடியா பவமே அருளுகண்டாய் அடியே செம் பரம்பரனே.
கலந்த கல்லாய் மலரிட்டு முட்டாதடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பிறதாம் என் அன்பருள்ளம்.
கலந்துமில்லாதவனே நின்றார்கள கன்றனக்கு திறந்தரமாய் அருளாய் நினையேத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி தாங்கி முன்னால் செழுமலர் கொண்டெங்கும் தேட அப்பால் பாயம்பிரான்.
கழுத்தொடு காடிலே நாடகமாடி கதியாய் முழுமையில் தோளொடு துண்ணத்தமேல் கொண்டு புரிதருமே.
புலிதரு காணும் கனலம் புனலோடு மன்னம் வினோம் விழிதரு காலமே காலம் வருவது வந்ததன் பின்.
புரிதரு காலம் உன்னடியே செய்த பல்வினையை கைதரு காலமுமாய் அவை காத்தெம்மை காப்பவனே.
அவன் எம்பிரான் பணி மாமதி கண்ணி விண்ணார் பெருமாள் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் பெருமை கண்டு.
அவன் பிரான் என நான் அடியேன் என்னை இப்பரிசே புவனிபிரான் தெரியும் படி காவது இயம்புகவே.
புகவே தகனுன கண்பருளான் என் சிந்தாமணியே தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மையன் உண்மையரே.
மிகவே உயர்வில் ஓரை பணித்த நாமுதே நகவே தகுமெம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. நகவே தகுமெம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே.
உன்னடியார் போல் நடித்து நான் அழுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும்.
நாடகத்தால் முன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகத்தே மணிகுன்றே இளையரான் உனக்கு என் ஊடகத்தே நின்றுருவ தந்தருளும் உடையானே.
யானேதோ பிற பஞ்சேன் இறப்படனே என் கடவே வானேயும் பெறுவேனே மண்ணால் மதிக்குமிரே.
தேனேயோ மலர்கொன்றை இளநேரம் பெருமாயன் எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்றே வருந்துவனே.
வருவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல மலர்துணையே கேட்டே நான் தந்திருந்த.
ஒரு சிலை முடித்தாய் அருளமுதாம் புரியாயே வருந்துவன தமிழே வந்து என்னே நாமாரே.
ஆமாறும் திருவடியே அவங்குழையே நன்கொழுதே பூமாலை துணங்கேட்டே துணையுவே பூவேணி.
கோமாளின் திருக்கோவில் பூவேன் மெழுகே பூத்தானே சாமானே விளைகின்றே சதுரானே சார்வானே.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்.
கோணாகி தான் எனவென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே.
வாசுவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனமென்பார் காசுவதும் தாம் தம்மையெல்லாம் தொழவேணி.
கொள்ளுமதே கரமுரளும் தாரோயை நாயடியேன் பார்த்த பிறப்பு அறுத்திடுவார் தானுனை பரவுவனே.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் புறவுவார் குழல்மடவார் பூந்துறையார்
பிறவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலும் மரவுவார் பழலினைகள் காண்பாரோ அறியானே.
அறியானே யாவர்க்கும் அம்பலவா அம்பலத்தெம் பெரியானே
சிறியேனை
ஆட்கொண்ட பெரிகலனே.
விளையாத மலர்தூவேன் வியன்மலரே நயங்கொள்வேன் கரியே நான் ஆமாறின் காவே நான் காவேனே.
மலர்களிக்கும் வெண்ணகை வானருளார் கண்ணியர்க்கும் கதகுமோ வாழ்கின்றே.
ஊனெல்லாம் நின்றுங்க புகுந்தான் என்று போல் வானுள்ளான் வானாய் நீ மாறாவாய் நின்றாயே.
வாழ்கின்றாய்.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வயதில் பட்டு வாழ்கின்றாய் ஆடாமல் பாப்பானே ஏத்தாரே. சொல்கின்றாய் கேளுனக்கு சொல்கின்றேன் பல்லாலும் வீழ்கின்றாய் நீ அமல கடலாய வெள்ளத்தே. வேகின்றாய் நீ அமல கடலாய வெள்ளத்தே.
தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளம் தாழ் உறுப்புணலில் கில்மேலாக பதை துருவம் அவர் நீக்க என்னை ஆண்டாய்க்கே. வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடேன் என்பாய் போல இணைய நான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பீரானாய் திரும்பின் பாவை.
நின்றானே அந்தோ அமரீரேன் உணரீரேன் நாவின் போதே முனிவனே முறையோ நாராயே முனிவரையே முதலந்த மாயிலானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடைய நாய நாயினே நாதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்றேன். பேசிதாம் ஈசனே எந்தாயந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி பூசிதாம் திருநீரே நிறைய பூசி போதியம் பெருமானே என்று நின்றார்.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தா தம்மை ஆனானே அவர்கள கருணனே மாசற்ற மணிக்குன்றே என்றாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
கண்ணன்தான் சேயதன்றே பெரிதே அன்று அநேகம் ஏன் நடு அணுவில் பிறந்தார்கள் கண் எண்ணந்தான் தடுமாறி இமையோ கூட்டம் ஏதோ மாறறியாத எந்தாய் உந்தன்.
காட்டி வடிவு காட்டி மலர்கடல்கள் அமை காட்டி மணியத்தேடி சின்னம் நான் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் என் சொல்லி சிந்தித்தேனே.
சிந்தனை நின் தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கும் மணிவார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற.
பெருங்கடலே மலையே உன்னை
தனியனேன் பெரும்பிறவி பௌவ செவ்வ தடந்திரையால் வெற்றுண்டு பற்றொன்றின்றி தனியைனே துவர்வாயார் என்னும் காணால் கலக்குண்டு காமவான் துறவில் வாய்ப்பட்டு.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் நிலையினான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞான துள்ளே நாயினுக்கு தவிர்த்திட்டு நாயினார்க்கே. வித்தைதான் இது ஒப்பது உண்டோ கேட்டில் மிகு காதல் அறியா தம் அடியனாகி அச்சந்தி தாட்கொண்டான் அமுதம் கூறி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூற. தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அளிக்கும் வாழ்க்கை மூவர்கோ நாய் நின்ற முதல்வன் மூர்த்தி பூதாதை மாதாளும் பாக தெந்தை யாவர்க்கும்
யாவர்க்கும்
கொண்டான்
யாமார்க்கும் புரியல்லும் யாவும் வந்தோ மேலினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குறைந்தாடி ஆடுவோமே. மேலினோம் அவனடியார் அடியாரோடு மேன்மேலும் குறைந்தாடி ஆடுவோமே.
கண்மிளை பொருட்டி பாடுகின்றரை பதத்துவம் செய்கிற பணிகிறை பாதமலர்.
ஓடுகின்றே
அறிவில்லாதனை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவது அருளி மேல் நெறியலாம் புலம் ஆக்கிய எந்த பந்தனை அறுப்பானை. மாறி நின்ற நெஞ்சடக்கி வந்தனனை எம் அதியிலை மடநெஞ்சே தேறுகின்ற துணி உனை சிக்கன சிவனவன் திரள் தோல்மே.
நின்றது கண்டனையாயினும் நெக்கிழையை காயம் கெடுவதும் பரிசு கேட்கவும் இல்லை.
மனமே நெடுமாய் உடையான் ஆடினேன் நாயேனை மிக்கலாம் மிக ஆண்டவர்க்குரிய இறைமலர் திருப்பாதம். பரவருப்பதற்கு அறியவன் இமயவர் அடியவர் பெரியானம் கலவரத்து நினை ஆண்டமை கதிர்புறத்திருந்தே.
துணை நினைதுளர் பெருநலம் செய்ததும் இளநெஞ்சே பலவர் துணையான் பல பணியினை பரவலை புகுவானே.
புகுவதாவதும் போதரு செல்லதும் பொன்னகர் சுகபோதற்கு புகுவதாவதும் எந்த எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கன்று.
மிகுவதாவது
இணையன் போல் உடையார் பிறரார் உடையான் அடினவே நாயேனை திரையன் பாகமும் திருவது திருக்குறி அனுமற்று அதனாலே.
முனைவன் பாதங்கள் மலர்ந்தெழுந்திருந்தன முற்றிய நடக்கீரே. இணைய பாவன இரும்புகள் மனசை ஐயேனே.
ஏனையாவரும் செய்து குற்றமற்று இன்னதென்று அறியாத தேனை ஆணையை கருமின் தேரல் சிவன் என் சிவலோக.
கோணை மான நோக்கிய கூற்றனை குழுவிலே நெடுங்காலம் ஊனையானில் நோக்குகின்றேன் கெடுவேன் உயிர் போயாதே.
போல்விலாதன பூமணி சிறந்தன பொன்மலர்த்தால் தந்து நாய் ஆகிய குலத்தினும் கடைக்கொள் என்னை நன்னறி காட்டி.
தாயிலாகிய இன்பருள் புரிந்த தலைவனை நனிதானே.
தாயிலாகிய இந்த புரிந்த தலைவனை நனிதானே. தீயில் விழுகிற தின்பறை உலகில் கெடுவன புகுவேனே.
ஈயில் வீழ்கினும் தின்பறை புகழ்கினும் அருண்டட புகுவேனே.
ஏனி வேல்கனை கிழித்திட மதிசூடும் அருதனை நினையாதே. மாநிலாவிய நோக்கிய படியிடை மத்திடு தயிராகி.
ஆவிய திருவருள் புரிந்த என் சிவநகர் புக போகே.
தேனிலாவிய திருவருள் புரிந்த சிவநகர் புகபோகே. ஊனிலாவிய பூம்புகழ் பொருட்டின் உன்னொழுத்திருந்தேனே.
பூம்புகழ் பொருட்டினும் திருந்தேனே.
ஊனிலாவிய பூம்புகழ் பொருட்டின் உன்னொழுத்திருந்தேனே.
பூம்புகழ் பொருட்டினும் முன்பொழுத்திருந்தேனே.
படிங்க.
கைமாறு கொடுத்தல். இரு கையானையை ஒத்திருந்து என் புல புல கருமையான் கண்டிலேன் கண்டது எப்பமே.
ஒருவனே கிட்டிலே முன்னமே.
உண்டு போர் பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறிவொன்கில்லை.
வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலே என்ன கண்மாயமே.
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே.
காலமே இதுவே வந்து போ, காலமே உன்னை என்று கொள்வதே.
காணலாம் பரமே கட்டி இருந்ததோர் வாழிலா பொருளே இங்கு போர் பார்ப்பன.
காலமே மடித்து ஆகையை விட்டுமே ஒரு மாதமே உடன் போட்டியே.
போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பார் அழைக்கின்றே.
வந்து தாமரை
கொள்ளும் கிஞ்சனை அன்பரில் குவைப்படி கள்ளும் மண்டும் அறாமலர் கொன்றையாம். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அதிலான்.
சிந்தையாலும்
செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்பு இன்றி யாருக்கும் அரும்பொருள்.
கல்வகை மனத்தே
கட்டறுத்து எனையாண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே.
மண்டபம் ஏற்றினை ஏற்றினை ஏற்றினோடு இரண்டும்.
அறிவனே அமுதே அடிநாயினே அறிவனாக கொண்டோ எனையாண்டது. அறிவில்லாமையன்றே கண்டது ஆண்டனால் அது அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே.
ஈசனேங்கன் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயாள
நீசனேனை ஆண்டாயே நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே பகவானே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியாய் திருநாயே செம்பொன் பாத மலர்தானா பொய்ய பெருமது அத்தனையும் பெறுதற்கு உரிய பொய்யில்லா.
மெய்ய பெரியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உன்னொடு பின்னே இருப்பது ஆனேன் போலேரே.
போரேரேயின் பொன்னகவாய் போத்து அருளி இருள் நீக்கி வாரேர் இளமே முளையாலோடி உடல் வந்து அருள அருள் வேட்ட.
சீரே கடையான்
காலும் தவம் செய்தி குருப்பொங்கு பெருத்து துணை காத்தான் வல்லமாமுனிவர் தனிவாட பாவியேனை பணி கொண்டாய்.
மரமாகுலகை திருமாய மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவானிருக்கும் அன்புயிரே என் கொண்டு எழுவேன் எம்மானே.
மானே போற்றி உமையாள் வந்தார் வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கருவின் தெளிவே சிவனே என் பிள்ளை.
போனே உந்தன் திருக்குறிப்பு
உடையானே தனையுள்ளே உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையான் உடையான் நின் பாத சேர கண் இங்கு கூறாயி.
கடையானேன் என்று உருகாதே, கள்ளா மனசே கசியாதே, உடையார் குருகூர் திருக்காக்கின்றே திருப்பதாக தாயே.
முடித்த ஆறும் என்ற தக்கதே உன் அடியானை பிடித்தாலும் போகாமல் போரவே ஒரு
துடித்த ஆடும் துகிலிடையே போனாரும் முகம் குருவே முடிந்த நாளும் நிறை உணர்ந்து நேரில் தனக்கே
தேனை பாலை தன்னதி தெளிவை ஒளியை தெளிதாகவும் ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை பம்பனே.
நானே அடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு
தன்மை அறியாத தலைவா கொல்லா நாயான உன்னை நேரை ஆசையா உடனே போல விடுவாயோ.
என்னை நோக்குவாயானே
நதுவே தந்து தோழோக்கி
நம்ம கோயில் மட்டும் போதும்.
நாணமில்லா நீயே.
ஆ. துணைக்கார.
அடியேனோ.
எந்தாயம்
திருச்சிற்றம்பலம்.